நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு SGT paper 1 தேர்வு, second grade teachers appointment exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த SGT paper 1க்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகளானது நம்ம ஆரம்பிச்சு கொடுத்திருந்தோம். ஸோ இந்த UGTRB paper 2, சரிங்களா, UGTRB paper 2க்கான கட் ஆஃப், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான தவறான விடை குறிப்பு. ஸோ இந்த பயிற்சிகள் இருந்ததன் காரணமாக நம்ம இந்த SGT paper 1க்கான பயிற்சி தொடாம இருந்தோம். ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறும் வந்து இந்த SGTக்கான பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கண்டினியூ பண்றோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்லேயே உங்களுக்கு பயிற்சியானது கொடுத்துறோம், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய பகுதி என்று சொல்லி பார்க்கும் பொழுது முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, அது மட்டும் இல்லாம கையேடு, சரிங்களா, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி எங்களுக்கு வேணும். இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு டிஎன்டிஇடி இல்ல வந்து பேப்பர் 1 ஆனது 2022 நடைபெற்றது. கிட்டத்தட்ட 12 பேஜா இந்த தேர்வானது உங்களுக்கு நடந்துச்சு. அதே மாதிரி டிஎன்டிஇடி பேப்பர் 2 எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து 2000 பேப்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா 2023 வந்து உங்களுக்கு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 பேஜா இந்த தேர்வானது உங்களுக்கு நடைபெற்றது. அப்போ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 37 பேஜோட கொஸ்டின், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5500க்கும் மேற்பட்ட வினாவும் அதற்கான விடைகள். சோ இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா டிஆர்பியோட பேட்டர்ன்ல டிஆர்பி எப்படி கேட்டிருக்காங்க அங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவதற்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சோ இந்த வினா விடைகளை 3 புத்தகங்களாக, 3 புக்காக நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் நம்ம அனுப்பிறோம். ஸோ இந்த 3 புக்ல ஒரு புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டிஎன்டிஇடி பேப்பர் 1, இன்னியொரு புத்தகம் டிஎன்டிஇடி பேப்பர் 2ல சயின்ஸ் மேக்ஸும், இன்னியொரு புத்தகம் டிஎன்டிஇடி பேப்பர் 2ல சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். இதற்கான சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்திருக்கோம். ஸ்டோருங்கிற பேஜ்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா சாம்பிள் இருக்கும், நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இது நமது குழு நண்பர்களுக்காக இந்த 5500 வினா விடையானது நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டவுட்டா கேட்கக்கூடிய வினாக்களானது இதை குறித்து தான் அதிகமா கேட்கறீங்க. சோ இதனுடைய தகவல் இதுதான், நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ இது போக கொஸ்டின் பேங்க் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ அந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், நீங்க ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும் பொழுது சுபை குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50,000 வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க். சோ இது ரெண்டையுமே அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இதுவுமே கொரியர் மூலம் அனுப்புறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 130 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஃப்ரீயா என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தி உங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையானது கிடைக்கும். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் தமிழை பொறுத்த வரைக்கும் சரிங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம 12th வரைக்கும் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். இதை 6thல இருந்து 12th வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 6thல இருந்து 12th 10th வரைக்கும் சரிங்களா, 6thல இருந்து 10th வரைக்கும் நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா செய்யுள், துணைப்பாடம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செய்யுள், துணைப்பாடம், உரைநடை, இதை ஃபுல்லா கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 6thல இருந்து 10th வரைக்கும் 2 புக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக 6thல இருந்து 10th வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் ஒரு புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மொழி திறன் பயிற்சி, மொழி திறன் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்காக நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். 11th and 12thல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 புத்தகங்களானது கிடைக்குது. அதனுடைய பேட்டர்ன் எப்படி இருக்குதுங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ உரைநடை, செய்யுள், இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்க கையில இருக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5 புத்தகங்களானது நம்ம தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 5 புத்தகங்களை நீங்க பார்த்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அப்ப ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தமிழுக்கு 5 புக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், 5 புக்ஸ். ஆனா கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7000 கொஸ்டின் ஆன்சர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 புக்கா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை வந்து கொஸ்டின் பேங்கை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லயும் 3 புக்கு வரக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் பிளஸ் புக்ஸ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 2 புக்கா வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸுக்கு 2 புக்கு வந்துடும். அதே மாதிரி 220 பக்கங்களுடைய ஒரு ஃபைல் அது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், பிரிண்ட் அவுட்ல கொடுத்துறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 6thல இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக்கு எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகி இருக்கும். ஸோ இது ஒரு புக்கு, டோட்டலா 3 வந்துடும் உங்களுக்கு மேக்ஸுக்கு. இதைத்தான் அப்படியே நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட 660 சம்மு தீர்வுகளுடன், சரிங்களா, தீர்வுகளுடன் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த 3 புக்கும் உங்களுக்கு அப்படியே என்ன செஞ்சிடும், கொஸ்டின் பேங்க்லயே வந்துடும். அடுத்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற போது 4th and 5th வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 6th 7th 8th ஒரு புக்கு, 9th ஒரு புக்கு, 10th ஒரு புக்கு, 11th 12th ஒரு புக்கு, சரிங்களா. அப்போ 4th and 5th ஒரு புக்கு, அதே மாதிரி 6th 7th 8th ஒரு புக்கு, 9th ஒரு புக்கு, 10th ஒரு புக்கு, அதே மாதிரி 11th and 12th ஒரு புக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5 புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கிரியேட் பண்ணிடுறோம், சரிங்களா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா எதுல கொடுத்துருக்குறோம்னா மெட்டீரியல்ல. கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா விடைகளுடன் நம்ம கொடுக்குறோம். சோ விடைகளுடன் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 புக்கு சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா 7 உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதாவது 6th 4th 5th 6th 7th ஒரு புக்கு வந்துடும், 8thல 2 புக்கு வந்துடும், 9thல 2 புக்கு வந்துடும், 10thல ஒரு புக்கு, 11th 12th ஒரு புக்குன்னு 7 புக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க்ல நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 புத்தகங்கள், சரிங்களா. சோ 5 உங்களுக்கு ஹிஸ்டரிக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 2 6 புக்கு. சரிங்களா? மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 புக்ஸா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே இது கொஸ்டின் பேங்க் வந்து 20,000 வினா விடை. உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 புத்தகம் நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு புத்தகம் கொடுத்துறோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸுக்கு ஒரு புத்தகம், ஜியாகிரபிக்கு பொறுத்த வரைக்கும் 2 புத்தகம் நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி சொல்லி பார்க்கும் பொழுது 9 புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது ஸ்டடி மெட்டீரியல் உடைய டீடைல்ஸ். அதே மாதிரி இது கொஸ்டின் பேங்கோட டீடைல்ஸ். ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தமிழுக்கு 5 புக்கு, இங்கிலீஷுக்கு 3 8, மேக்ஸுக்கு 2 10, சயின்ஸுக்கு 5 15, சோசியலுக்கு 6 புத்தகம். அப்ப 21 புக்கு, மேக்ஸுக்கு ஒரு புக்லெட், 22 கிட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 22 புக்கு. வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சோம், தயார் பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு 2, இங்கிலீஷுக்கு 3 5, மேக்ஸுக்கு 2 5 2 7, அதே மாதிரி சயின்ஸுக்கு 7 14, சோசியல் சயின்ஸுக்கு 9 14 9 23, மேக்ஸுக்கு ஒரு PDF 29 + 1 24 booklet ஆனது உங்கள் ப்ரிப்பரேஷனுக்காக நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இது ரெண்டுல எது வாங்கினாலும் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் மெட்டீரியல் இதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. 2024 நடைபெறக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களையும் பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை இதுல நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டோம். இது போக இதனுடைய பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப்ல ஃப்ரீயா கொடுத்துறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் தனியா கொடுக்குறோம். எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி உங்களை தயார் செய்து கொள்வதற்கு சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களாக இருக்கட்டும், சோ இதனை குறித்த சந்தேகங்களா இருக்கட்டும், சுபி குழுவோடு இணைந்து பயணித்து உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.